நிறைய பேர் வந்து கூட்டுறவு வங்கினாலே நகைக்கடன் வந்துட்டு நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க, அமௌண்ட் ஒரு கிராமுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அது கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ்லாம் வந்து மாற்றிட்டாங்க. நீங்கள் நகை அடகு வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றியும் சொல்லியிருக்கேன். Friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கூட்டுறவு வங்கி நகைக்கடன் வட்டியோட கால்குலேஷன்ஸ் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கூட்டுறவுன்றது கோஆபரேட்டிவ் பேங்க், இதில் வந்து வட்டிக்கு வந்து நகைக்கடன் எவ்வளோ போடுறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கி அப்படின்னாலே வட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு அங்கே தான் அடகு வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது கிடையவே கிடையாது. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவும் நீங்கள் எப்பயுமே ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயிலாக புரியும். ஸோ ஒரு கூட்டுறவு வங்கியில் வந்துட்டு நீங்கள் நகை அடகு வைக்கிறீங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது இது கவர்மெண்ட் பேங்க்கு, ஸோ இதில் ரொம்ப வட்டி கம்மி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு நல்லா கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அது கிடையவே கிடையாது. இங்கே வட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதர் பேங்க், அதாவது கனரா பேங்க்கு, கரூர் வைசியா பேங்க், அதாவது ப்ரைவேட் பேங்க்கே நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், Karur Vysya bank, I O B, Indian Overseas பேங்க்கை தான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கு, இதெல்லாம் விட இந்த பேங்க்கில் வட்டி அதிகம். ஆனால் இங்கே ஏன் வட்டி அதிகம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இங்கே வந்து ஒரே மாதிரி தான் வட்டி போடுவாங்க. இப்போ சில பேங்க்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் லேக்ஸ் அப்படின்னு நீங்கள் மொத்தமாக லோன் எடுக்க போகிறீங்க, Gold Loan அப்படின்னா உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென் லேக் அப்படின்றப்போ உங்களுக்கு பேமெண்ட் மெத்தடுமே மாறும். இப்போ வந்து டென் லேக் அப்படின்றா ஒரு கிராமுக்கு கொடுக்கறது வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் மாறும். ஆனால் கூட்டுறவு பேங்க்கில் வந்துட்டு ஒரே மாதிரி தான், நீங்கள் எவ்வளோ நகைகள் வேணாலும் அடகு வச்சுக்கலாம், ஒரே பேமெண்ட்டு தான். ஒரு கிராமுக்கு எவ்வளோங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. பட் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வைக்கக்கூடியவங்க கிடையாது. கூட்டுறவு பேங்க்குன்னு போகிறவங்களே மோஸ்ட்லி வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப மிடிலாக இருக்கிறவங்க, ரொம்ப வந்துட்டு ஏழ்மையாக இருக்கிறவங்க தான் கூட்டுறவு பேங்க்கில் வந்துட்டு அடகு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வட்டி கம்மின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது வந்து கிடையாது, வட்டி அங்கே அதிகம், இருக்கிறத விட அதிகம்னு நான் சொல்லுவேன். நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா என்னோடய மாமனார் பேரில் வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து அக்கௌண்ட் இருக்கனால நாங்கள் மோஸ்ட்லி எல்லாருமே நகையை அடகு வைக்கணும்னா நீங்களே வச்சு கொடுத்துருங்க, அங்கே தான் வட்டி கம்மி அப்படி தான் நினச்சிட்டு இருந்து நாங்கள் ஏகப்பட்ட நகைகள் அங்கே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதர் பேங்க்கு போகி இப்போ எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி என் ஹஸ்பண்ட்க்கு ஓப்பன் பண்ணி அப்படி நாங்கள் நகையை வந்துட்டு வைக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இங்கே விட இங்கே ரொம்பவே கம்மி அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு பேங்க்கில் வந்துட்டு வட்டி வந்து அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கிராம் கொடுக்குற அமௌண்ட்டுமே கூட்டுறவு பேங்க்கில் கம்மி தான். நீங்கள் அதர் பேங்க்கை ப கம்பேர் பண்ணும்போது அமௌண்ட்டு கொடுக்குறதும் கம்மி, வட்டி அதிகம் கூட்டுறவு பேங்க்கில். ஸோ இதை வந்து தான் நம்ம இப்போ எவ்வளோ வட்டி போட்டுட்ருக்காங்க, எந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு புரியும். எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு சவரனா நீங்கள் அடகு வச்சிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் வந்து நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். ஃபைனலாக வந்துட்டு என்னென்ன ரூல்ஸுங்கிறத உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து நாற்பது கிராம் நீங்கள் அடகு வைக்கிறீங்கன்னா நாற்பது கிராம் இன்ட்டு ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு பத்தாயிரத்தி அறநூறு போயிட்டுருக்கு. பட் நான் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு இதெல்லாம் கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு போட்டு வச்சுருக்கேன். பட் ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி அறநூறு தொட்டுருச்சு. ஸோ வந்துட்டு அந்த இப்போ நாற்பது கிராம் இன்ட்டு பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு போட்டால் அந்த கிடைக்கிற அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா sixty percentage, seventy five percentage, eighty five பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு தான் அமௌண்ட்டு வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் கொடுப்பாங்க நமக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நாற்பது கிராம் இன்ட்டு பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு போட்டோம்னா நாலு லட்சத்தி ஆறாயிரரூபா. ஸோ அதர் பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு மூணு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். பட் கூட்டுறவு பேங்க்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபா. இதில் முன்ன பின்ன நம்ம வேணால் வாங்கிக்கலாம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு ரவுண்டாக கேட்குறதா இருந்தால் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேட் ஆஃப் ஒரு கிராமுக்குன்னு சொல்லிட்டு இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் இதை வந்து ஒரு மூணு லட்சமாக எடுத்துக்கிறேன். மூணு லட்சமாக இருக்கும்போது மூணு லட்சத்துக்கு வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அவங்க போடுறது ten point five percentage rate of interest வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க கூட்டுறவு வங்கியில். ஸோ இதில் நீங்கள் மெயினாக புரிஞ்சிக்க வேண்டியது வட்டி எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குறது வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க, கம்மியானது தான் கொடுக்கவும் செய்கிறாங்க. ப்ளஸ் வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட கொடுக்குறாங்க. இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக இது கிடையாது. இதை விட கூட வேணால் இருக்கலாம், பட் இதை விட கம்மியாக கிடையாது. நீங்கள் வேணாலும் போய் பாருங்கள், கூட்டுறவு வங்கியில் வந்து கேட்டு பாருங்கள். யார் யாரும் அங்கே அடகு வச்சுருக்கீங்களோ அந்த வங்கியில் போய்ட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஆனால் இருக்கிறதுலையே நான் இது வரைக்கும் அடகு வச்ச நான் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு பேங்க்கு தான். எனக்கு வந்து அது ரொம்பவே டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. அதனால தான் நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வரைக்கும் நான் விசாரிக்கும் போது டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. மேபி இது கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வருஷம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. So rate of interest ten point five percentage மூணு லட்சத்துக்கு போட்டோம்னா வருஷத்துக்கு முப்பத்தோராயிரத்தி ஐ ஐநூறுரூவா வருது. ஸோ இதுவே அதர் இதில் போய்ட்டு நீங்கள் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் போடுறாங்க. இப்போ நான் அதர்னு சொல்கிறத நான் வச்சுருக்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லும்போது கனரா பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் போட்டுட்ருக்காங்க. அப்போ மூணு மூணு லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்னு போட்டால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ வருஷத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்சம், இதுவே ஆறு லட்சம், ஒம்பது லட்சம், பத்து லட்சம்னு வைக்கும்போது பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் கூட்டுறவு பேங்க்கில் வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு வைங்க. மேபி அங்கே வச்சுருக்கவங்க என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து வெளியில் அமௌண்ட்டு வாங்கிட்டு நகையை திருப்பிட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு ஒரு மூணு லட்சமே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மூணு லட்சம் யார்ட்டாச்சும் கைமாத்தா வாங்கி உடனே அந்த நகையை திருப்பிட்டு இன்னொரு பேங்க்கில், அதர் பேங்க்குன்னு சொல்கிறது கனரா பேங்க், அங்கே எங்கே போய் உங்களுக்கு விசாரிச்சு பாருங்கள். நியர்பை எந்த பேங்க்கில் வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு பாருங்கள். அங்கே நீங்கள் அடகு வச்சுட்டு நீங்கள் வெளியில் வாங்கின அமௌண்ட்டை வந்துட்டு அப்படியே கொடுத்துடலாம். ஸோ இதுதாங்க பண்ணணும். இது எதுக்கு சமமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகைக்கடன், அதாவது அடகு கடையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அங்கே இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் டென் பர்சன்டேஜ்னால் அங்கே வந்துட்டு டுவெல் பர்சன்டேஜ் போடுவாங்க, தேர்ட்டின் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி போடுவாங்க வருஷத்துக்கே. ஆனால் இங்கே டென் பாயிண்ட் ஃபைவ் வச்சு இது. ஆனால் நிறைய பேர் வந்து கூட்டுறவு வந்து நமக்கு சேஃபாக இருக்கும், அங்கே வச்சா வட்டி கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே அதிகம், அதர் இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நீங்கள் அங்கே வச்சுருக்கவங்க திருப்பிட்டு நான் சொன்ன மெத்தடில் போய்ட்டு நீங்கள் வேறு பேங்க்கில் அடகு வச்சுக்கோங்க. இப்போ ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் பிரகாரம் நகையை எப்படிலாம் திருப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த மெத்தடு தான். இப்போ நீங்கள் மூணு லட்சத்துக்கு அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டிக்கலாம். மூணு லட்சத்துக்கு நீங்கள் நகையை எப்படி அடகு வச்சுருக்கீங்கன்னா, ஒரு சவரன், ரெண்டு சவரன், அப்புறம் ஒரு சவரன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் திரும்ப ஒரு சவரன். ஸோ தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்துட்டு மேபி மூணு லட்சத்துக்கு அடகு வச்சுருக்கீங்க அஞ்சு சவரன் அப்படின்னா அந்த மூணு லட்சத்தில் அசல் நீங்கள் கட்டிகிட்டே வரீங்க, பத்தாயிரம் பத்தாயிரம்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் மந்த்தில் ஐம்பதாயிரம் கட்டிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பதாயிரம் கட்டிட்டீங்கன்னா ஒரு ஒரு சவரன் எடுக்கிற மாதிரி இருக்கும்ல, அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் ஐம்பதாயிரம் கட்டியிருக்கேன், என்னோடய நகையில் வந்துட்டு ஒரு நகையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வட்டியை மட்டும் கட்டிட்டு, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி மட்டும் கட்டிட்டு நகையை திருப்ப முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது கிடையாது. நீங்கள் வந்துட்டு இப்போ மூணு லட்சத்துக்கு வச்சுருக்கீங்கன்னா மூணு லட்சத்துக்கு முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வட்டி வருதுன்னா அந்த முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வட்டியை மட்டும் பே பண்ணிவிட்டு மூணு லட்சத்துக்கு நீங்கள் ரெனியூவல் பண்ணிட்டு வரலாம். இல்லை உங்களால் வட்டியும் கட்ட முடியல அப்படின்னா மூணு லட்சத்துக்கான நகையோட மதிப்பு ஒன் இயர் கழிச்சு பார்க்கும்போது கூடி தான் இருக்கும். அப்போ மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவாயை நீங்கள் மறு மறுபடியும் வட்டியும் மேலேயே சேர்த்து அசலை ஏற்றி வச்சுட்டு வட்டி கட்டாமல் ரெனியூவல் பண்ணிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நிறைய வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. சில்வர்லாம் அடகு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். கட்டிட்டு அதில் ஒரு ப பெரிய அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் அந்த நகைகளை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூணு லட்சத்துக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, இப்போ இந்த வருஷம் வந்து மூணு லட்சத்துக்கு வைக்கிறோம். அடுத்த வருஷம் ஆகும்போது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிராமுக்கான ரேட் ஆஃப் ஒரு கிராமுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்போ இந்த மூணு லட்சம் இருக்கிற இடத்துல நமக்கு ஒரு ஒன் இயர் கழித்து இதோட மதிப்பு, அந்த அஞ்சு சவரனோட மதிப்பு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருக்கலாம், நாலு லட்சமாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இது அஞ்சு சவரனா நான் மூணு லட்சத்துக்கு தான் அடகு வச்சுருக்கேன், இப்போ ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அஞ்சு சவரனுக்கான அமௌண்ட்டை கேட்டு வாங்கிக்கலாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப வந்துட்டு அந்த கார்டு புதுசாக போட்டு நாலு லட்சமாக மாற்றி உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாயை கையில் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து அந்த அமௌண்ட்டை பொறுத்து எவ்வளோ ஏறி இருக்கிறத பொறுத்து ஒரு ஒரு லட்சமோ ஐம்பதாயிரமோ அறுபதாயிரமோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அந்த அமௌண்ட்டை உங்கள் கையில் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கூடும், நீங்கள் வச்சுருக்க அசல் அமௌண்ட்டு கூடும். அந்த மாதிரி கூடவும் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நமக்கு சூப்பரான ஒரு ரூல்ஸாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நகையை அடகு வைக்கிறதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா ரூல்ஸுமே வந்துட்டு நமக்கு சாட்டிஸ்ஃபைவாக ரொம்பவே வந்துட்டு ஈஸி பண்ணி கொடுத்துருக்காங்க ஆர்பிஐயில். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் அடகு வைக்கிற நகையை வந்துட்டு ஈஸியாக திருப்புறதுக்கும் வழியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை நிறைய பேர் பயன்படுத்திக்கிறது கிடையாது. அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நகையும் ஈஸியாக திருப்பின மாதிரி இருக்கும். நம்ம வந்துட்டு வேறு நகைகளையும் சீக்கிரமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட நான் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நகை அடகு வச்சு நகையை எடுக்க அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அது ரொம்பவே கஷ்டமாக நினைக்கிறீங்க. அது கஷ்டமாக நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெத்தட் செட்டே ஆகாது. அஞ்சு சவரன் அடகு வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை சவரனாச்சும் எடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கிற அமௌண்ட்டில். அப்போ நீங்கள் இந்த வட்டி வந்துன்றப்போ ரொம்பவே கம்மி. நீங்கள் வெளியில் போய் கடன் வாங்கி நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்பவே கம்மி. சீக்கிரமாக நகைகளையுமே டக்கு டக்குன்னு நம்ம சேர்த்துக்க முடியும். அப்போ இருக்க பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகையை அடகு வச்சு நகை எடுக்கிற மெத்தடை வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நகைகள் சேர்க்க முடியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நகைகள் எடுக்கிறதுங்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு கிராம் பத்தாயிரம் போயிடுச்சு. ஒரு சவரனை இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு லட்சம் தாண்டறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது, செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி மெத்தட்களை பயன்படுத்தி நம்ம நகை எடுக்கிறதுங்கிறது நம்ம இப்போ இருக்கிற ஒரு கிராம் ரேட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது நமக்கு லாபம் தான் நினச்சிக்கணும். ஏன்னா இன்னுமே பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பதினாலாயிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நகையை அடகு வச்சு நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக அசல் கட்டிக்கிட்டு வரணும். பழைய நகையை நம்ம அடகு வச்சுட்டு புது நகை எடுக்கிறோம்னா புது நகை கைக்கு வந்துருச்சுன்னு பழைய நகை மறந்துடக்கூடாது. பழைய நகையை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அஞ்சு சவரன் அடகு வச்சா நம்ம ரெண்டரை சவரன் தான் எடுக்க முடியும். ஆனால் அஞ்சு சவரன் பெருசாக ரெண்டரை சவரன் பெருசான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன் தான் பெருசு. புதுசுக்காக பழசை விட்ட கதை மாதிரி இருக்கவே கூடாது. அதனால் எப்பயுமே வந்துட்டு நீங்கள் அடகு வைக்கிற நகையை திருப்புறதுல ரொம்ப அதிக கவனம் செலுத்தணும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசலை கட்டி அந்த நகையை சீக்கிரம் மீட்டுட்டீங்க அப்படின்னா செம்மையாக நீங்கள் வந்து சேவ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படி தான் நான் என் நகையிலலாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு வந்துட்டு ஃபாலோ பண்ணி நான் வந்து செயல்படுத்தி நகைகள் எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.